உங்களுக்கு யாரு என்ன பதில் இருக்கு ஐயா ஐயாவுக்கு வந்து அப்துல் கலாம் ஐயாவுக்கு மண்டபத்தை தெரிஞ்சுட்டு மீனவர்கள் இழந்து விட்ட மீனவர்களுக்கு புதிதாக படகு வாங்கி கொடுப்பாங்களா இந்த படக பரிசு வச்சுக்கிட்டாங்க எப்படி இருந்து பாருங்க சொந்த நாட்டு மக்களின் பாடல்கள் நூற்றி நாற்பது பாடலை பறித்து வச்சுக்கிறேன் ஒரு பிக்காளி பையன் தென்னை உள்ளங்க எல்லாம் ஒரு நாடு நாங்கள் எல்லோரும் எழுந்திரிச்சி எல்லோரும் நாங்கள் எல்லோரும் எழுந்திரிச்சி எச்சி தொப்புனை மூழ்கி போய்மாஹா ஹா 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 முக்கா சிங்கனை ஆவனுக்கிட்ட போய் அறப்பருகைங்கிறா யோக்கியப்பே சிங்கிற முழுச்சோடு மாட்டாங்க அறப்பர்கைச்சுங்கிறா யோக்கியப்ப அவன்கிட்ட போய் அதை வாங்கி கொடுக்க முடியல இவ்வளோ அவருட வல்லாதி கத்தன் வல்லரசாக பொது சொந்த நாட்டு மக்களின் படக பரிசா வாங்கி கொடுக்க துப்பு வல்லரசாக என்ன வல்லரசு வலிமை மிக்க கடற்படை ராணுவம் பாதுகாப்பு பணியை செய்து யாரிடம் இருந்து யாரை பாதுகாக்க பதில் இருக்கா பதில் எனக்கு பதில் சொல்லிட்டு கைது செஞ்சு உள்ளபடும் பதில் இருக்கா உனக்கு எண்ணூத்தி நாற்பது மீனவர்கள் தம்பி பிரிட்ஜோட

என்ன வேலை பாக்குற அமெரிக்க போர்க்கப்பல் நேரா வந்து தூத்துக்குடியில நங்கூரம் போட்டு நின்னா இல்லையா முழுக்க முழுக்க ஆயுதங்களை நினைச்சு வந்து நின்றான் என்ன பண்ணி இருந்தா தூரம் வரும்போது பார்க்கல நங்கூரம் நிறுத்துறதுக்கு முன்னாடி பார்க்கல நிறுத்தி பல நாட்களுக்கு பிறகு பாக்குற என்ன அர்த்தம் அந்த சண்டீர் என்ன சொல்ல வரா தெரியுங்களா நீ எத்தனை கப்பலை நிறுத்தி எவ்வளவு பேரும் நில்லு எல்லாரையும் மீறி நான் உள்ளவர் வேணும் நீ அந்த கப்பல் இருந்த நாலு பேரை கைது பண்ணி போட்டா அவன் தேவையா நீ கோபரை கடைத்துக்கு உள்ள போட்ட இதுல ஏன் நடந்துச்சு யோசிச்சு பாருங்க நீங்க என்னென்ன விளையாட்டு காட்டுறாங்க எல்லாம் நாங்க ஒண்ணுமே தெரியாது முட்டா பயில நினைச்சிட்டு வேலை காட்டுறது ஒரு பிரிட்ஜோ மரணத்துக்கு ஒரு வார்த்தம் தெரிவிக்கல நாட்டின் பிரதம இந்த செயல் தவறானது கேரளாவில் கோயில் திருவிழாவில் பட்டாசு வெடிச்சதுல விபத்து நூறு பேருக்கு மேல தனி உலகம் வானூர்தியில் வந்து வருத்தம் தெரிவிச்சுட்டு போறீங்க பாராட்டம் கோதாவரியில புனித நீர் ஆட வந்தவன் விபத்து நெரிசல சிக்கி தத்தான் விபத்து அதுக்கு அரை மணி நேரத்துல வருத்தம் தெரிவிக்கிறீங்க வாரணாசியில கோயில் திரு வழிபட வந்த இடத்துல விபத்து நெரிசல சிக்கி இறந்துட்டான் வருத்தம் தெரிவிக்கிறீங்க ஆந்திர காட்டுக்குள்ள இருபது பேர் அநியாயமா சுத்து போட்டான் ஒரு படுகொலை ஒரு சின்ன வருத்தம் கண்டனம் வேணாம் ஒரு வருத்தம் பதிவு செய்யல எப்படி இருக்கு ஏண்டா சுத்தான் என் காடுங்கறான் என் காட்டுக்குள்ள தமிழன் எப்படா அப்படி அப்படித்தான் என் நாடு இருக்க மத்தள எப்படா வரலாம் நாங்க கேட்போம் எப்படி இருக்கு அவனுக்கென்று ஒரு காது இருக்கும் போது ஐம்பதனாயிரம் ஆண்டுகளுக்கு மொத்த தமிழ் தேசியத்திற்கென்று அவனுக்கென்று ஒரு நாடு என்ன நிதிஷ் சொறிய தோன்றாவிட்டு பஹாரியா எப்படி பேசிட்டாரு அதான் தான் நானும் பேசுறேன் இந்த பாரதிய ஜனதா சோவரெல்லாம் எழுதி வச்சு நீங்க படிச்சிருப்பீங்க கழகங்கள் இல்லா தமிழகம் கவலை தமிழர்கள் அதானே நானும் சொல்றேன் அதான் நான் சொல்றேன் திமுக அதிமுக இல்லாத நாங்கள் தமிழர்கள் எங்கள் ஆட்சி தமிழர்களின் நல்வாழ்வுங்கிறோம் கவலை இல்லாத தமிழர்கள் அது நாங்க சொல்றது நாங்க சொல்லும்போது இனவாதத்தை தொங்கிறாரு பாசிஸ்ட் பிரிவினைவாதி நீங்க நீ கவலை இல்லா இந்துக்கள் தானே மகாராசா எழுதுங்க எதுக்கு கவலை இல்லா தமிழர்கள் வாரிய அதே சீமான் பேசுனா பிரச்சனை ஆயிருக்கு எப்படி இருக்கு இருக்காரு பிரதமர் அரவிந்த் கெஜ்ரிவால் போல தெரியுது உடனே என்ன சொல்றாரு தவிர எவனையும் உள்ள அப்ப பிரதமர் சொன்னா சொன்னா சரி ஒரு ஒரு தப்பாயிருதா எப்படி வரலாற்றிலேயே நீங்க எதிரி எதிர்கொள்றீங்க வரலாற்றிலேயே இப்பதான் எதிரி எதிர்கொள்றீங்க

யார் வாங்குவா என் ஆத்தாட்ட வாங்குவா என் தாத்தா பாட்டி வாங்க என் மாமச்சர வாங்குவான் ஆனா என் நான் தயார் செய்வேன் நீ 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 ஒன்னா மூணாம் வகுப்பு நாலாம் வகுப்பு வகுப்பு படிக்கிற பிள்ளை எல்லாம் என்னுடைய விதைகள் என்னுடைய சிந்தனை துளிகள் அவன் முளைச்சு வர்றான் அவன் எந்திரிச்சு வரும்போது நான் அவன் என்னை மாதிரி பேச நீங்கள் இவனும் எதிர்கொள்ள முடியாது எங்களை இவனை எதிர்கொள்ள முடியாது என் என்னுடைய அருமை சகோதரன் யாசின் மாலிக் பேசினா கடலூர் என்ன ரசனா தமிழீழத்தை ஒழிக்கிவிட்டவன் நினைக்கிற பிறக்கிற ஒவ்வொரு தமிழ் பிள்ளையின் செல்லுக்குள்ளே அணுக்கலுக்குள்ளே ஊர் இருக்கிற உணர்வுனா அதை நல்லா கவனித்துக்கோண நீ ஐரோப்பிய ஒன்றியம் தடையை நினைக்கிறச்சான் அது துரைஸ்வரசமானது நம்ம சுஷ்மா சுஷமா சுவராஜ் சோதரான் உங்க ஆட்சி நாங்க வாழ்வது எவ்வளவு துருதிஷ்டவசமானது எவ்வளவு துருதிஷ்டவசமானது நான் முதலமைச்சரா வந்துட்டா தடைய வச்சுட்டு மஞ்ச குடிப்பீல தடைனா அப்படி அது அங்கிட்டு வச்சுக்கம்மா தண்ணி தமிழ்நாடு இங்க பாரு நாங்க தமிழர்கள் உங்ககிட்ட சிக்கிட்டு சாகிற மாதிரி ஒரு நாள் நீங்க எல்லாரும் எனக்கு சிக்கிட்டு சாவியா இந்த பள்ளிக்கூடத்துல பள்ளிக்கூடத்தில் ஒரு மாணவன் இருப்பான் நிறைய கேள்வியா கேப்பான் பேசிட்டு இருப்பான் மேச மேல ஏறி முடியாது முட்டிக்கால் முடியாது போய் அம்மா அப்பா குட்டிவா முடியவே முடியாது கேள்வி கேட்டா பதில் சொல்ல மாட்டேன் நான் கேட்கிற கேள்விக்கு நீங்க முதல்ல பதில் சொல்லுங்க பதில் சொல்லணும்ல பொறுக்க முடியாம வகுப்பு விட்டு வெளியில வந்த ரொம்ப நன்றி இது நடக்குதா இல்லையான்னு மட்டும் பாருங்க அவனே நீ வெளியே திட்ட எப்படி என்ன வண்டி ஓட்டுறாங்க நான் தான் சொல்றேன் ஆமா சொல்றேன் நான் முதலமைச்சர் ஆனால் என் மீனவ சொந்தங்களை காப்பாற்ற நெய்தல் படை என்று ஸ்பெஷல் போர்ஸ் அனுப்பு கட்டுவேன் ஒரு வழக்கு போடுறாரு அவரு இந்திய ராணுவத்தை அவமதிச்சான் என்ன செய்தோம் ராணுவம் ஜப்பான் அமெரிக்கா இந்தியா கூட்டு பயிற்சி பண்ணிட்டு கூட்டு பொறியல் வருவல் வச்சு சாப்பிட்டு என்னடா பண்றீங்க என்ன பண்ணீங்க என்ன பண்ற எல்லை தாண்டி போறாயின்னு என் நாடு சொல்லுது ஆமா எல்லை தாண்டி போறேன் எல்லையில போய் ஒரு ராணுவ கப்பல் நின்று வேண்டியதானே ஏ இதாண்ட நம்ம எல்லாம் திரும்பிடானு அதை விட என்ன வேலை என்ன வேலை எப்படி இருக்கு பாருங்க

காவல்துறைக்கு எப்படி பயிற்சி கொடுத்து நான் கைவி கொடுக்கணும் அதை விட சிறப்ப ஸ்பெஷல் ட்ரைனிங் கொடுப்பேன் யார வச்சு கொடுப்பேன் நானே கொடுப்பேன் நானே கொடுப்பேன் உங்களை மாதிரியா இந்தியால ஏ கே செவன்டி போர் கடா என்கிட்ட ஏ கே செவன்டி போர் கா ஏ கே செவன்டி போர் ரஷ்யாவுக்கு அப்புறம் என் தலைவன் படையில தான் இருந்தது நானும் எங்க அண்ணனும் சுட்டு பயிற்சி எடுக்கும் போது நான் கேட்டேன் அண்ணன் இது ரஷ்யாக்கு அப்புறம் வேற எங்க இருக்கு நம்ம இடத்துல இந்தியாவுல இந்தியாவில அப்ப இந்தியாவிலேயே ஏ கே செவன்டி போர் சுத்த ஒரு ஆள் நான் தானா போய் சொல்றாரு அது போய் சொல்லு சொல்லுங்க நம்ம நாளா சொல்லல இந்த சொல்லிட்டேன் ஒரு ஊசி மாதிரி இருக்கும் அரிசி தண்ணி தான் குண்டு இருக்கும் அது நெஞ்சில் பிடிச்சா அந்த பக்கம் முது